சிந்தனை என்பது நம்முடைய வாழ்க்கையை எப்பொழுதுமே இன்னொரு நிலைக்கு எடுத்து செல்லும். நாம் சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் நல்ல வகையில் அமையும் பொழுது அது நம்முடைய வாழ்க்கையை மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனால் அதிகமாக நாம் சிந்தனை செய்து கொண்டிருந்தால் கூட அது நமக்கு ஆபத்து. இப்படி அதிகமாக நாம் சிந்தனை செய்யும் பொழுது மனதளவில் மிகப்பெரிய ஒரு சோர்வை நாம் எதிர்கொள்கிறோம். எப்பொழுதுமே நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை சிந்தித்துக் கொண்டிருப்பதை தவிர்த்து கொஞ்சம் அமைதியாகவும் இருக்க பழக வேண்டும். ஒரு சில நிமிடங்கள் மௌனமாக அமைதியாக மனதை எங்கும் சிதற விடாமல் நாம் இருந்தாலே நம்முடைய வாழ்க்கையில் பல கட்டங்களில் நாம் முடிவெடுக்க வேண்டிய விஷயங்கள் தெளிவாக நமக்கு தெரிந்துவிடும். அதிகமாக சிந்தித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையில் சரியான முடிவுகளை எடுக்க முடியாமல் திணறுவார்கள். இதனால் பல பிரச்சனைகளிலும் மாட்டிக்கொள்வார்கள். ஒரு சிலர் ஒரு சில விஷயங்களை பற்றி அதிகமாக சிந்திக்காமல் இருக்க முயற்சித்தாலும் அந்த எண்ணங்கள் தொடர்ந்து அவர்களை தொந்தரவு செய்து கொண்டே இருக்கும். அதிலிருந்து அவர்களால் வெளியே வர முடியாது. இப்படி நீங்கள் அதிகமாக சிந்திப்பதிலிருந்து வெளியே வந்து அமைதியாக இருப்பதற்கு ஜப்பானியர்கள் பல வழிமுறைகளை பின்பற்றுகிறார்கள். நம்மை விட ஓவர் திங்கிங் எனப்படும் அதிகமாக சிந்தித்து பல கஷ்டங்களை அனுபவிப்பவர்கள் ஜப்பானியர்கள். இருந்தாலும் அவர்கள் அதிலிருந்து விரைவாக வெளிவருகிறார்கள். எப்படி இது அவர்களால் சாத்தியப்படுகிறது பார்ப்போம். முதலாவதாக, உங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்வதை பழக்கப்படுத்துவதே முக்கியமான விஷயம். உங்களுடைய கட்டுப்பாட்டில் உங்களால் முடியாத விஷயங்களை அதை நினைத்து நீங்க நேரத்தை வீணடிப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை. மாறாக உங்களால் முடியக்கூடிய விஷயங்களை நீங்க எப்போதுமே சிந்திக்க வேண்டும். இது நம்ம முன்னோக்கி சிந்திக்கக்கூடிய மனப்பான்மைக்கு எடுத்து செல்லும். இந்த விஷயத்தை நீங்க வளர்த்து கொள்ள முடிந்தால் உங்களுடைய வாழ்க்கை போராட்டங்களிலிருந்து சிறந்த முறையில வெளிவர முடியும். இப்போ உள்ள வாழ்க்கை முறை வேகமான ஒரு பந்தய குதிரை போல ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த வாழ்க்கை முறையில நீங்க சோர்வா உணரும் பொழுதெல்லாம் ஓய்வு எடுக்க வேண்டும். இதற்கு நீங்க தயாராக இருக்க வேண்டும். எப்பொழுதெல்லாம் நீங்க சோர்வாக உணர்கிறீர்களோ உடனடியாக உங்களுக்கு ஓய்வு தேவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஓய்வு என்பது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. பலருக்கும் ஓய்வு என்பது இயற்கையோடு பொழுதை கழிப்பதாக இருக்கலாம், காலார நடப்பதாக இருக்கலாம், பிறரிடம் சகஜமாக பேசுவதாக இருக்கலாம். இப்படி பல காரணங்கள் இருக்கிறது. இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் எடுத்து உங்களுடைய மனதை ஆசுவாசப்படுத்த வேண்டும். அதுபோல நீங்கள் சோர்வாக உணரும் தருணங்களில் கண்களை மூடி அமைதியாக இருந்து உங்களுடைய மனதிற்கு ஓய்வு கொடுக்க வேண்டும். அதற்கடுத்தபடியாக உங்களை அதிகமாக சிந்திக்க வைக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து வெளிவருவதற்கு, உங்களுடைய மனதை மாற்றுவதற்கு ஒரு எளிய சக்தி வாய்ந்த வழி ஒன்று உள்ளது. அதாவது நீங்க நம்பக்கூடிய ஒரு புனிதமான சொல்லை மீண்டும் மீண்டும் உச்சரிக்க வேண்டும். ஆன்மீக விஷயங்கள்ல ஈடுபாடு கொண்டிருக்கிறவர்கள் உங்களுக்கு பிடித்த மந்திரமோ உங்களுக்கு பிடித்த ஒரு சொல்லையோ தொடர்ந்து நீங்கள் உங்கள் மனதில் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது உங்கள் மனதில் தோன்றக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள், நீங்கள் அதிகமாக சிந்திப்பது, இது எல்லாம் நின்றுவிடும். இந்த வழிமுறை உங்களுடைய மனதை சிறப்பாக மாற்றியமைக்கும். நீங்கள் அமைதியாக இருப்பதற்கும் இது உங்களுக்கு உதவும். நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து கொள்ள இது உதவும். நிதானமாகவும் கவனத்தோடையும் முடிவுகளை எடுக்க உங்களுக்கு இது உதவும். அதுபோல அதிக அளவு நீங்க சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது தியானத்துல ஈடுபடலாம். தியானம் நம்முடைய மனதை குணப்படுத்தக்கூடிய, சாந்தப்படுத்தக்கூடிய, அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பொக்கிஷம். தொடர்ந்து தியானத்துல நீங்க ஈடுபடும் பொழுது உங்களுடைய மனது அமைதியாக தொடங்கும். நீங்க எடுக்க வேண்டிய முடிவுகள் உங்களுக்கு தெளிவா கிடைக்கும். அதிக அளவு சிந்திக்கக்கூடிய எண்ணம் குறைய தொடங்கும். இதனால நீங்க நினைக்கக்கூடிய விஷயத்துல வெற்றியை மிக சீக்கிரமா அடையலாம். அடுத்ததா நீங்க கடினமான காலங்கள்ல தடுமாறி விடாம உங்களையே நீங்க ஆசுவாசப்படுத்தி முன்னேறி செல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். எண்ணங்களிலிருந்து விடுபட்டு உங்க வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு நீங்க நகரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை நீங்களே ஆச்சரியப்படும் வகையில் வித்தியாசமாக மாறும். எந்த ஒரு விஷயத்தையும் அதிக அளவுல மனதில் போட்டு குழப்பிக்கொள்ளாம பொறுமையா உட்கார்ந்து நடந்து கொண்டிருப்பதை நீங்க நினைத்து பார்த்தாலே உங்களுக்கு புரிந்துவிடும் அடுத்த கட்டம் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை. அதுபோல அடுத்த கட்டமா எல்லா நேரங்களையும் எல்லா விஷயங்களும் சரியா இருப்பதில்லை என்பதையும் நீங்க உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு சில நேரங்கள்ல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு மன ஆறுதலை மட்டுமல்ல மிகப்பெரிய வெற்றியையும் தரும். ஆனா எல்லா நேரத்திலையும் இது கிடைக்கும் என எதிர்பார்க்க கூடாது. இப்படி நீங்க எதிர்பார்க்கும் பொழுது அந்த விஷயம் வெற்றியாக முடியாம இருக்கும் பொழுது அந்த விஷயத்தை பற்றி அதிகமா நீங்க சிந்திக்க ஆரம்பிக்கிறீங்க. இது உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமும் நிலையற்றது என்பதை நீங்க நினைத்துக் கொள்ள வேண்டும். இதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் உங்களிடம் இருக்க வேண்டும். இந்த விஷயங்களை நீங்க புரிந்து கொள்ளும் பொழுது உங்களுடைய மனது முழுமையடைய தொடங்கும். நீங்கள் முழுமையடைய தொடங்குவீர்கள். இதனால அதிக அளவு சிந்தித்துக் கொண்டிருந்து மன அழுத்தத்திற்கு உள்ளாக மாட்டீங்க. அதற்கு அடுத்தபடியா நீங்க அதிகமா சிந்தித்து அதிக மன அழுத்தத்துல இருப்பது போல உணர்ந்தால் பொறுமையா செய்யக்கூடிய வேலைகளை செய்யலாம். உதாரணமாக பூ கட்டுவதை சொல்வார்கள். நீங்கள் நிதானமாக பூவை கட்டி முடித்தால் உங்களுடைய மனம் லேசாகிவிட்டது என அர்த்தம். இதுபோல பல விஷயங்கள் இருக்கிறது. உங்களுக்கு பிடித்த ஏதாவது ஒரு விஷயத்தில் கவனத்தை செலுத்த வேண்டும். ஒரு சிலருக்கு படிப்பது மிகவும் பிடிக்கும். உங்களுடைய அதிக சிந்தனையை குறைப்பதற்கு, மன அழுத்தத்தை குறைப்பதற்கு உங்களுக்கு பிடித்த விஷயங்களை படிக்கலாம், பிடித்த விஷயங்களில் ஈடுபடலாம். இது உங்களுடைய மனதை மிக விரைவில் லேசாக்கிவிடும். அதனால் ஓவர் திங்கிங் எனப்படும் அதிகமாக சிந்திக்கும் எண்ணத்தில் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த விஷயங்களை தொடர்ந்து செய்து பாருங்க. நிச்சயம் இதுல நல்ல மாற்றம் கிடைக்கும் என சொல்றாங்க ஜப்பானியர்கள். ஜப்பானியர்கள் மட்டுமல்லாம உலகம் முழுவதும் பலரும் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் இது. எளிதில் நீங்களாகவே உங்களை மாற்றியமைக்க முடியும். இதிலிருந்து வேகமாக விடுபடவும் முடியும்.